நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு நீ வாழ்வதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும். நல்ல இதயங்களை பார்ப்பது கடினம். நல்ல இதயத்தோடு பேசுவது அதிர்ஷ்டம். நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். வானவில் தோன்றும்போதுதான் வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும்போதுதான் உன் வாழ்க்கையே அழகாகிறது. சோதனை காலத்தில் பொறுமையாயிரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. நீயும் நானும் எம்மாத்திரம்? அவநம்பிக்கையும் கோபமும் உன் வாழ்க்கை பயணத்தின் இரண்டு முக்கிய தடைக்கற்கள். தேடி அலைந்து கொண்டே இரு, உனக்கு வேண்டியது கிடைக்கும் வரை. அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை. ஒருவேளை அது கிடைக்காமல் போனால் அனுபவம். நீ பூக்களாய் இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, அப்போதுதான் பூத்துக்கொண்டே இருப்பாய். எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கொண்டு இருந்தால் என்றைக்குமே உன்னால் தலைவனாக முடியாது. இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ் மனது மட்டும்தான். அது என்ன நினைக்கிறதோ அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணம் அமைகிறது. மற்றவர்களிடமிருந்து தனித்து தெரிவதற்கு முயற்சி செய். அதுதான் வெற்றியின் முதல் படி. கடினமான பாதைகளை கடப்பது கஷ்டம்தான். ஆனால் கடினமான பாதைகள்தான் உன்னை அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, உனக்கு கிடைத்ததை அழகாய் மாற்றிக்கொள்வதே வாழ்க்கை. மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதே. அது உன் வெற்றிக்கான மாற்றங்களாக கூட இருக்கலாம். சில சமயங்களில் சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்களாகின்றன. வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வன்மையாக்குகிறது. தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பதில்லை. தெரிந்தே தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிக்காமல் விடுவதில்லை. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே. உனக்கு உதவி செய்தவரை மறக்காதே. உன்னை நேசித்தவரை வெறுக்காதே. பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் கூட சில தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தி செல்கிறது, வார்த்தைகளாலும் செயல்களாலும். நாம் தவறு செய்தால் வக்கீலாக மாறிவிடுகிறோம். ஆனால் அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறிவிடுகிறோம். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து சென்று விடுங்கள். நடப்பது நடக்கட்டும்.
நீ ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடு, நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில். ராஜாவாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ தேட வேண்டியது ராணியை அல்ல, ராஜ்யத்தை. உனக்கான ராஜ்யத்தை இலக்காக வைத்து அதை நோக்கி ஓடு. மற்ற அனைத்துமே உன் பின்னால் ஓடி வரும். பிறரின் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய வேலை தட்டி கொடுப்பது மட்டுமே. உன் வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும். ஆனால் உனது விவேகம் நீ எதிர்பார்த்ததையே முடிவாய் தரும். அதனால்தான் வேகத்தை விட விவேகமே முக்கியமாக கருதப்படுகிறது. வாழ்க்கை என்பது வெற்றி தோல்வி இரண்டின் கலவையே. இரண்டையும் ஏற்றுக்கொள், உன் வாழ்க்கை அழகாகும். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்காகவெல்லாம் கவலை கொள்ளாதே. அன்பின் மிகப்பெரிய சிக்கலே அதை விட்டு வெளியேற முடியாததும் அதில் வேறு ஒன்றை பொருத்தி பார்க்க முடியாததும் தான். பலசாலிகள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொள்பவர்கள்தான் இங்கு பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுய மதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதைச் செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில்தான் உன் மகிழ்ச்சியே அடங்கியுள்ளது. யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. வேண்டா வெறுப்பாய் சந்திப்பவர்கள் கூட சில சமயம் உனக்கு பேரன்பு தந்துவிட்டு கடந்து விடுவார்கள். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னால் பேரன்பு கொண்டு நேசிக்கப்பட்டவர்களே. உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லோரிடமும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. பேசி தீர்க்க முடியாத ஒன்று துரோகம் மட்டுமே. நல்ல இதயங்கள் மற்றவர்களை என்றென்றும் மகிழ்வித்தே அழகு பார்க்கும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பார், இந்த வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். தேவை முடிந்ததும் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடுமை அல்ல. உன் பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவுகளை மட்டும் நம்பவே நம்பாதீர்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முடியலாம். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது.
உன்னை காயப்படுத்திவிட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்துவிடு. பல அவமானங்களிலிருந்து நீ தப்பிக்கலாம். எப்பொழுது உனது பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்களே உன்னை தேடும் அளவிற்கு. சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உன்னோடு வைத்திருப்பதை விட யாரும் இல்லாமல் தனியாக இருப்பதே சிறந்தது. உண்மையாய் இருப்பதால்தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால்தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாய் இருப்பதால்தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, மனிதனாக இருந்தாலே போதும். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். ஏதோ ஒரு காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உயிர் உள்ளவரை உன்னுடன் இருக்கும். இந்த மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். நன்றியும் மன்னிப்பும் உங்களிடம் அதிகமாக இருந்தால் பிறருடைய மனதில் உங்களுக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. சில உறவுகளிடம் உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. நம் சிரிப்பில் உள்ள வலிகள் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது, புரிதல் இருக்கும் இடத்தில் புலம்பல்களே இருக்காது. உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றால் உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்காது. புதியதாய் புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை சரி செய்து அதற்கான பாவத்தை துடைத்து இடுங்கள். எல்லாமுமாய் இருந்த ஒரு உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு ஒரு உதாரணமாக இரு. உன்னை ஒருவர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை வெறுத்து போனாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. பிறரின் பார்வை உங்கள் திறமையை கண்டுகொள்ளவில்லை என்று எண்ணாதீர்கள். நீங்கள் போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் தேவை அறிந்து அவர்கள் பார்வை உங்கள் வசம் வரும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எப்போதும் உன் வசம்தான். மற்றவர்களை நம்புவதற்கு முன் முதலில் உன்னை நீயே உறுதியாக நம்பு. கண்டிப்பாக எல்லாம் வெற்றியாக மாறும். உன்னால் எந்த காரியத்தையும் சரியாக செய்ய முடியும் என்பதை முதலில் நீ நம்பு. எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை இருந்துவிட்டால் மட்டும் போதாது. எதையும் செய்து முடிக்க உன் மீது உனக்கு நம்பிக்கையும் மன உறுதியும் வேண்டும்.
உனது திட்டங்களை யாரிடமும் சொல்லிக் கொண்டிருக்காதே, அதை செயலாக்கி காட்டு. எல்லோரிடமும் சொல்லப்படுகின்ற திட்டங்கள் வெற்றி பெறுவதில்லை. ரகசியமாக வைத்திருந்து செயலாக்கும் திட்டங்கள்தான் வெற்றி பெறுகின்றன. நேர்மையாக இருப்பது சவாலானதுதான். ஆனால் அதைவிட சவாலானது வறுமையிலும் நேர்மையாயிருப்பது. வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் நம்மீது அன்பும் அக்கறையும் கொண்ட சில உறவுகள் கிடைத்தாலே போதும். இந்த உலகில் நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டு வாழ வேண்டும். இல்லையென்றால் இந்த உலகம் நம்மை ஒழுங்குபடுத்தும் வேலையை செய்துவிடும். நீ பத்து முறை விழுந்தாலும் மக்கள் அதை நினைவில் வைத்துக் கொள்ளப் போவதில்லை. பதினோராவது முறை நீ எழுந்து நிற்பதைத்தான் மக்கள் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு நீ வாழ்வதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. ஒருவரை உனக்கு பிடித்திருந்தால் அவரின் குறை குறைவாக தெரியும், நிறை நிறைய தெரியும். அதுவே ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் குறை நிறைய தெரியும், நிறை குறைவாகவே தெரியும். பேசிவிட்டு பிறகு யோசிப்பதை விட யோசித்து விட்டு பேசு. உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. இதில் ஆளுக்கொரு வேஷம். சிலர் நல்லவர்களாக, பலர் நல்லவர்களைப் போல. யாரை நம்பி வாழ்வது என யோசிக்காதே, யாரையும் நம்பாமல் வாழ்வது எப்படி என்று யோசி. வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிலர் மிக யதார்த்தமாக கடந்து சென்று விடுவார்கள். அவர்களை எதுவும் பாதிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களின் வாழ்வை ஆராய்ச்சி செய்வதில்லை. தங்கள் பிள்ளைகளை யார் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வளர்க்கவில்லையோ அவர்கள் வயதான காலத்தில் துன்பப்படுவார்கள். மரணம் உன்னை விட பெரியதுதான். ஆனாலும் அது ஒரே ஒரு முறைதான் உன்னை ஜெயிக்க முடியும். ஆனால் நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் அந்த மரணத்தை ஜெயித்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் இழந்து விட்டாலும் ஒன்றை மட்டும் மறக்காதே, இன்னமும் உனக்கு எதிர்காலம் என்று ஒன்று உண்டு என்பதை. நீ விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் உனக்கு கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தீரும். அதை நீ அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் உள்ளது. உன்னால் முடியாது என்று எதையும் முயற்சிக்காமல் கைவிடாதே. முயன்றால் வெற்றி நிச்சயம். பிரச்சனைகளை கண்டு ஓடாதீர்கள். உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். புலிகள் வாழும் அதே காட்டில்தான் மான்களும் வாழ்கின்றன. மனிதனின் வாழ்வில் முடிச்சுகள் போடவும் மகிழ்விக்கவும் தெரிந்த ஒரே நெசவாளன் அந்த இறைவன் மட்டுமே. ஆயிரம் அறிவுரைகளை விட ஓர் அனுபவம் வாழ்க்கையின் சிறந்த பாடங்களை கற்றுத்தரும். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வேண்டும்.
தொலைந்து போன காலங்கள் திரும்ப வரப்போவதும் இல்லை, வந்த காலங்கள் தொலையாமல் இருக்கப் போவதும் இல்லை. அதனால் இன்றைய நாளை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். உன்னை ஏளனமாக பார்ப்பவரை அடிக்கடி சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இன்னும் வலுப்பெறும். நம்பிக்கையின் பலமே அதை நீ முழுவதுமாக நம்புவதில்தான் உள்ளது. கற்பதை நிறுத்திவிடாதே, ஏனென்றால் வாழ்க்கை கற்றுத்தருவதை ஒருபோதும் நிறுத்துவதில்லை. வண்ணங்கள்தான் மலர்களுக்கு அழகு, நல்ல எண்ணங்கள்தான் மனிதர்களுக்கு அழகு. எப்போதும் நல்ல எண்ணங்களையே கொண்டிருங்கள்.